ஒரு நாள் ஒரு சிறுவன் நதிக்கரையில் விளையாடிக் கொண்டிருந்தான். தண்ணீர் ஓடையின் அடியில் ஒரு பளபளப்பான ரத்தினம் கிடக்கும் போல் அவன் கவனித்தான். அவன் சந்தோஷமாக, இது எனக்கே சொந்தம் என்று நினைத்து அதை பிடிக்க நீரில் கையை நுழைத்தான். ஆனால் தண்ணீர் துடித்துப் போய் ரத்தினம் கசிந்து போனது. அவன் மீண்டும் மீண்டும் கையை நுழைத்துப் பார்த்தான். அவசரப்படும்போது தண்ணீர் போதும், ரத்தினம் ஒளிந்துவிடும். ஒரு பெரியவர் அவனை கவனித்து சிரித்தபடி, தண்ணீர் அமைதியாக இருக்கும்போதுதான் ரத்தினம் தெளிவாக தெரியும். மனித மனமும் அதே மாதிரி. அவசரத்தில் எதுவும் சரியாக சிந்திக்க முடியாது. அமைதியில்தான் தீர்வு தெரியும். சிறுவன் நிதானமாக கையை நுழைத்தான். இந்த முறை ரத்தினம் அவன் கைப்பிடிக்க வந்தது. கதையின் சுருக்கம்: அவசரம் செயலை தோற்கடிக்கும். அமைதி நம் மனதை வெற்றி நோக்கி அழைக்கும்.
இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.